Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு cake recipe தாங்க பார்க்க போகிறோம். முட்டை, தயிர் எதுவும் சேர்க்காம ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி நீங்கள் வீட்டில் கேக் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. வாங்க இந்த கேக் ரொம்ப ரொம்ப சுலபமாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதாவது டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை சுற்றி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்ளை பண்ணி எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்துக்கலாம், பட்டர் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு எது வேணாலும் சேர்த்து இதை சுற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது போல் சுற்றி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக பரவி வரும். மீதி இருக்க மாவு இருந்தால் அதை கீழே கொட்டிடலாம், நமக்கு தேவை கிடையாது. பாருங்கள், இது போல் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ண பிறகு மீதி மாவை கீழே கொட்டிடலாம். இப்போ இந்த ட்ரே அப்படியே இருக்கட்டும். நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவா எடுத்திருக்கேன். நீங்கள் டபுள் ரோஸ்டர் ரவா இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வறுக்காத ரவா இருந்தால் கடாயில் லேசாக நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்து ஒரு கப் அளவு அளந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் ரவா எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் மற்ற பொருட்களையும் அளந்து எடுக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே மெஷரிங் கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா தாராளமாக ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரையும் ரவையும் நல்லா மைய அரைப்படணும். பாருங்கள், இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மாற்றின பிறகு எந்த கப்பில் ரவா எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து இதோட பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். அதை ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் இல்லாதவங்க வெறும் பேக்கிங் சோடா கூட 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து பேக்கிங் சோடா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு எந்த கப்பில் ரவா எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சுட்ட எண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது, வாசனை வராத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. விஸ்கு இல்லாதவங்க டீஸ்பூனில் கூட கட்டி இல்லாமல் பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பேக்கிங் பவுடர், மைதா மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இது நல்லா கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரேயில் இதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இருக்கணும். இப்போ ரெடி பண்ணியிருக்க மாவை இந்த கேக் ட்ரேயில் ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஊற்றின பிறகு இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கோங்க. ஏர் கேப் இருக்கும், அதனால் இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இன்றைக்கி இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரத்துக்கு பதிலாக அகலமான நான்ஸ்டிக் கடாய் இல்லை அலுமினிய கடாய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. நான் ஸ்டாண்ட் இல்லாததுனால இட்லி பிளேட்டை வச்சு நான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் ஸ்டாண்டு இருந்தால் இட்லி பாத்திரத்தில் ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பாத்திரம் சூடான பிறகு இந்த மாதிரி இட்லி பிளேட்டை வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரே வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு 35 நிமிஷம் அல்லது 45 நிமிஷம் ஸ்டவ்வை மிதமான தீயில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு மூடி போட்டு மூடி கண்டிப்பாக ஒரு 40 நிமிஷமாவது நல்லா மூடி போட்டு மூடி வேக வைங்க. ஸ்டவ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கேக் ட்ரே வந்து தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்டவ்வும் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ ஒரு 25 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், சைடெலாம் நல்லா உப்பி வந்திருக்கு. இதுக்கு மேலே நான் நல்லா பொடியாக நறுக்குனா பாதாம் முந்திரிலாம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சேர்க்காம கூட செய்யலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் இது லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 45 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அதாவது கடாய்க்கு ஏற்ற மாதிரி கேக் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஒரு சில நேரத்தில் 35 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். ஒரு சில நேரம் 45 நிமிஷம் எடுக்கும், இல்லை அதுக்கு மேலே கூட எடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஓரங்களில் நல்லா சிவந்த பிறகு டீஸ்பூன் வச்சு பாருங்கள், நல்லா பன்னு போல் ஒட்டாத வரும். இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு நான் சூடாக இருக்கும் போதே திருப்பி காமிக்கிறேன். ஆறின பிறகு தான் திருப்பணும்னு அவசியம் இல்லைங்க. சூடாக இருக்கும் போதே நான் திருப்பி காமிக்கிறேன். இந்த மாதிரி திருப்பிட்டு லேசாக 2 தட்டு தட்டினீங்கன்னா சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், அடியிலலாம் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் ஒட்டாமல் வந்திருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரே ஈவனாக அழகாக வெந்து வந்திருக்கு. நான் எசன்ஸ் எதுவும் சேர்க்கலை. விருப்பப்பட்டால் நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ்லாம் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இதை நான் பாருங்கள், நான் திருப்பி கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. எங்கள் வீட்டு குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. தாராளமாக 4 பேர் 5 பேர் இருக்கிற வீட்டில் கூட இந்த அளவு கேக் செஞ்சிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த cake recipe யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.